அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிமிடத்தில் நம்முடைய துஆக்களை கபூலாக்கக்கூடிய, இன்னும் நமக்கு பொருளாதார வசதியை ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீரை துடைக்கக்கூடிய, நம்முடைய கடனை போக்கக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை முழுமையாக பார்வையிடுங்கள். இவ்வுலக வாழ்க்கையில் செல்வம் என்பது அவசியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய கவலைகளுக்கும் ஒரு சிலருடைய கஷ்டங்களுக்கும் சரி, ஒரு சிலருடைய கண்ணீருக்கும் சரி, இந்த செல்வம் என்பது ஒரு காரணமாக இருக்கின்றது. அப்படியான செல்வங்களை அதிகப்படியாக கொடுக்கக்கூடிய மற்றும் நம்முடைய வியாபாரம், நம்முடைய தொழிலில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஒரு திக்ர் நம்முடைய வாழ்க்கையில் பல விடயங்களை, பல அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்டக்கூடிய சிறந்த ஒரு திக்ர். இன்னும் கூறப்போனால் இந்த திக்கரின் மூலம் ஏற்படக்கூடிய சிறப்புகளை உணர்ந்தோம் என்றால் இந்த திக்கரை தினமும் செய்யாமல் இருக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட சிறந்த அற்புதமான ஒரு திக்கர். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த, இன்னும் அல்லாஹு தாலா படைப்பினங்களுக்கு ரிஸ்கை வழங்கக்கூடிய சிறந்த ஒரு தஸ்பீஹ் என்றே கூற வேண்டும். அப்படியான இந்த திக்ர் நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் இந்த திக்ரினுடைய பலன் நம்மில் பலருக்கு அறியாமல் இருக்கலாம். இது பற்றிய ஒரு ஹதீஸ் புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த ஒரு திக்ரை பற்றிய சிறப்புகளை பார்த்தால் நாவில் ஓதுவதற்கு இலகுவானது, மறுமையில் மீசான் தராசில் எடையை கனமாக்கும் மிகப்பெரிய ஒரு திக்ர். இன்னும் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிடித்தது. அவ்வாறாக சிரமம் போக்குவதற்கும் அல்லாஹு தாலாவுக்கு பிடித்த ஒருவராக, பிடித்த ஒரு மனிதராக நாம் மாற வேண்டும் என்றே நாம் நினைப்போம். அவ்வாறு அல்லாஹுக்கு பிடித்தவராக நாம் மாற வேண்டும் எனும் போது அல்லாஹு தாலா என்ன என்ன விடயங்களை அவனுடைய கட்டளையில் கூறியிருக்கிறான் என்பதை நாம் தேடியறிந்து நாம் ஒவ்வொருவரும் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஜக்காத், நோன்பு, சதக்கா என அல்லாஹ்வுக்காக பல அமல்களை நாம் செய்து அல்லாஹ்விடம் நாம் நெருங்குவதற்கு நிறைய முயற்சிகளை நாம் செய்வோம். அல்லாஹ்வின் உதவியை பெறுவதற்காக வேண்டி நாம் அதிகம் அதிகமாக அமல்களும் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் பல விடயங்களை தியாகம் செய்திருப்போம். இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக நமக்கு ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகிறார். மூன்று விடயங்களை கூறுகிறார். முதலாவது விடயம், உலகம் என்னை தனித்து விட்டது யா ரசூலல்லாஹ், நான் இப்போது தனியாக இருக்கிறேன் என்பது முதலாவது விடயத்தை கூறுகிறார். இரண்டாவது விடயம், செல்வம் அனைத்தும் என்னை விட்டு சென்று விட்டது யா ரசூலல்லாஹ், நான் இப்போது ஏழையாக இருக்கிறேன். அவ்வாறாக இரண்டாவது விடயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறார். மூன்றாவதாக ஒரு விடயத்தை கூறுகிறார், நான் மிகவும் அவசியமான அதிகளவான கடினமான தேவைகளுடன் இருக்கிறேன், எனக்கு இவ்வாறான தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று கூறி, அப்படி இறுக்கமான சூழ்நிலையில் நான் உள்ளேன், எனக்கு இவை அனைத்தும் நிறைவேற வேண்டும் யா ரசூலல்லாஹ், அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு விடயத்தை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த மனிதர் கேட்கிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது விடயமே என்ன கேட்டார்கள் என்றால், மலக்குமார்களினுடைய தொழுகையும் படைப்பினங்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கையும் தரக்கூடிய தஸ்பீஹ் இருக்கிறதே, உங்களுக்கு அது தெரியாதா என்று கேட்கிறார்கள். அப்படி கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு திக்ரை அந்த மனிதருக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். இது நம் நபி அவர்கள் கூறி தந்தது. நிச்சயமாக இதனை நாம் அனைவரும் நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும், மறந்துவிடவே கூடாது. இதனை நாம் தினமும் செய்து வரும்போது அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விடயங்களிலும் நமக்கு பரக்கத்தை தருகின்றான். ஏனென்றால் ஒரு சம்பவத்தின் மூலம் இதை நம் வாழ்வின் படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியான சிறப்புகளை கொண்ட அந்த அற்புதமான திக்ர் என்னவென்று நாம் பார்த்தால், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
இதில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வார்த்தை சுபுஹான் அல்லாஹ். இன்னும் கூறப்போனால் இந்த ஒரு வார்த்தை அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது மட்டுமல்லாமல் மீசான் தராசில் நாளைய மறுமையில் நம்முடைய நன்மை தட்டை கனப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு திக்ர். இதில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று இஸ்திக்ஃபாரையும் நாம் சேர்த்து ஓதுகிறோம். எந்த ஒரு தேவையை நாம் அல்லாஹ்விடம் கேட்பதற்கு முன்னாடியும் நாம் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடம் கேட்டுவிட்டோம் என்றால் அந்த தேவை நிறைவேற மிகவும் இலகுவாக இருக்கும். அதனால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி என்ற தஸ்பீஹும் இந்த ஒரு திக்ரில் வந்துவிடுகிறது. நீங்கள் தினமும் ஃபஜ்ரில் ஃபர்லு தொழுகைக்கு முன்னதாக குறைந்தபட்சமாக 100 முறை நீங்கள் ஓதி வாருங்கள். இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்தை கூறிவிட்டு சிறிது காலத்துக்கு பிறகு அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறார், நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்ததன் மூலமாக யா ரசூலல்லாஹ், என்னுடைய வீட்டில் வைப்பதற்கே இடமில்லாத அளவுக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை அள்ளி கொடுத்து விட்டான், எங்களுக்கு பரக்கத்தை கொடுத்து விட்டான். அப்படி அந்த சஹாபி கூறி சென்றாராம். சுப்ஹானல்லாஹ். இதிலிருந்து நமக்கு படிப்பினை என்னவென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே 3 பலன்களை நமக்கு தருகிறது. இதை ஓதுவதற்கு மிகவும் இலகுவானதாகவும் இருக்கின்றது. எந்த ஒரு சிரமமும் இல்லை. நாம் எல்லாராலும் முயற்சி செய்தால் ஓதலாம். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், நாளைய மறுமையிலும் நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு சிறந்த திக்ராக காணப்படுகின்றது. ஏனென்றால் நாளைய மறுமையில் நன்மை தட்டு தீமை தட்டு என அளக்கப்படும் தராசு தான் மீசான் தராசு. அதில் நன்மை தட்டை கனப்படுத்தக்கூடிய ஒரு திக்ராக இது இருக்கின்றது. இன்னும் கூறப்போனால் நம்மை படைத்த இறைவன் இந்த ஒரு திக்ரை நாம் கூறுவதன் மூலமாக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். அந்த ரப்புக்கு இந்த ஒரு திக்ர் மிக மிக பிடித்ததாக உள்ளது. அப்போது நாங்கள் அல்லாஹ்வுக்கு பிடித்தவராக நாம் மாறிவிடுகிறோம். அவ்வாறாக என்றால் எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் இலகுவாக்கி கொடுத்து விடுவான். அப்படியான அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த ஒரு திக்ர் தான் இந்த திக்ர். இதன் மூலமாக நமக்கு அவ்வளவு பலன்கள் உள்ளது. நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதார விடயத்தில் நமக்கு முன்னேற்றம் வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைத்திருப்போம். அவ்வாறாக பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுத்து அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை கொடுக்கின்றான். இன்னும் கடுமையான ஒரு நோயில் நான் இருக்கிறேன், இந்த நோயிலிருந்து நான் விலக வேண்டும் என்று கூறி நாங்கள் அனைவரும் ஏதாவது ஒரு விடயத்தில் நினைத்திருப்போம். அப்படிப்பட்ட கடுமையான நோயிலிருந்து எம்மை விலக்கி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு உடல் ஷிஃபாவையும் அல்லாஹ் வழங்குகின்றான். இன்னும் கூறப்போனால் குழந்தை பாக்கியத்திற்காக இதை ஓதலாமா என்று கேட்டால் தாராளமாக ஓதலாம். குழந்தை பாக்கியத்துக்காக அல்லாஹ்விடம் நியத்து வைத்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை குறைந்தபட்சம் தினமும் நீங்கள் 100 முறை தொடர்ச்சியாக செய்து வாருங்கள். அல்லாஹ் மிக வேகத்தில் நம் மனதில் என்ன ஹாஜத் இருக்கின்றதோ அதனை நிச்சயமாக நிறைவேற்றி தருவான். இது மட்டுமா தேவை என்றால் அப்படி இல்லை. மனதில் நியத்து வைத்து எந்த தேவைக்காக நீங்கள் ஓதுகின்றீர்களோ அல்லாஹ் அந்த தேவையை அப்படியே கபூலாக்கி தருவான். நமக்கு இந்த ஒரு விடயம், இந்த ஒரு அமலை தொடர்ச்சியாக செய்வதை கூட அல்லாஹ் மிக விரும்புகிறான். அதனால் ஃபஜ்ர் தொழுகையில் ஃபர்லுக்கு முன் நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான சிறிய திக்ரை 100 முறை ஓதுங்கள். ஆரம்பிப்பதற்கும் முடிப்பதற்கும் முன்னாடி 3 முறை சலவாத்து ஓதி அல்லாஹ்விடம் அதிகமாக துஆ கேளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சஜிதாவில் துஆ கேளுங்கள். சஜ்தா என்பது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய சிறந்த ஒரு இடம். அதனால் நீங்கள் சஜிதாவில் அதிகமாக துஆ கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரின் மூலம் அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த சஹாபிக்கு கொடுத்தது போல் அல்லாஹ் எங்களுக்கும் செல்வத்திலும் சரி, நம் நினைக்கக்கூடிய நல்ல நல்ல விடயங்களிலும் சரி அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படியாக தருவான். இன்னும் நம் எல்லா வேலைகளையும் நமக்கு நல்லதாக்கி கொடுப்பான். அவ்வாறாக ஒரு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த திக்கர், மிக மிக இலகுவான அமல். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தினமும் செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.